அது வாய் பேச்சில் இருக்குதே ஒழிய அது ஒன்றும் செயல்முறையிலேயோ ந- நடவடிக்கை மூலமோ காட்டுறார் இல்லையே. அப்போ எந்த தங்கட அமைச்சர் மாதிரி ஒருவரும் ஆஹ், ஊழல்கள் துஷ்பிரயோகங்கள் செய்தால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னால் எங்க எடுக்கிறீங்க நடவடிக்கை? உங்களுடைய அமைச்சர் தானே இங்க வந்து நின்று பெரிய அட்டாசம் பண்றார், சண்டியன் அமைச்சரா இருக்கிறார். அப்புறம் அதே அவருக்கு என்ன செய்ய போறீங்க? ஆ? இந்த மக்களை நீங்கள் இவ்வளவு இராணுவத்தையும் போலீஸையும் கடற்படையையும் வச்சு தாக்குறது என்று சொன்னா பழைய நிலைமையை தான் கொண்டு வந்து விடுறீங்கள். முந்தின ஆட்சியாளர்கள் செய்த வேலையை தான் நீங்களும் செய்கிறீர்கள். இனி அப்படி என்று கொஞ்ச காலத்துக்கு போனா வெள்ளவேன் கடத்திலையும் செய்வீங்கள் போல கிடக்கு. நீங்கள் இப்போ அடிக்கிறீர்கள் என்று சொன்னா இதுக்கு நடவடிக்கை எடுக்கையில அதை காப்பாற்றுறீங்களா என்ன நடவடிக்கை? இந்த தர்மபுரம் பொ- போலீஸ் வந்து உதவாத போலீஸாத்து இருக்கு. இப்படி ரெண்டு மூன்று சம்பவங்கள்ல முறைப்பாடு எடுக்காமல் கலைச்சி விட்டுருக்கு. நம்ம முந்தின பிரச்சனைகளுக்கும் நடவடிக்கை எடுக்கையில இப்படியான பிரச்சனைகளுக்கும் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னா என்ன செய்யறீங்க நீங்கள்? மக்களை பலிக்கடாவாக்குறது வேலை தான் செய்து கொண்டிருக்கணும். போலீஸ் அராஜகம் தான் நடக்குது இப்போ. அவர் யார் டிஐஜிபியோ ஐஜிபி சொல்லியிருக்கிறார், தன்னிட்ட வந்து அவரை முறையிடுங்கோ தான் நடவடிக்கை எடுப்பேன்டா அவரை கூப்பிட்டு கதைச்சு போட்டு சமாளிச்சு விடுறதுக்காகும். ஏற்கனவே சொல்லப்பட்டுட்டது, அவர் கையெழுத்து வச்சுட்டார், முறைப்பாடு ஒன்றும் தேவையில்லை, நடவடிக்கை தேவையில்லைன்னு சொல்லி. அப்ப நீங்க என்ன பொய் தானே சொல்றீங்க? பிறகு திருப்பி அந்த தம்பியை கூப்பிட்டுட்டு திருப்பி என்ன செய்ய போறீங்க?
விடுதலை அவன் அங்க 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 அந்தபடியன் போக அவனை விரட்டுறதும் சான்ஸ் இருக்கு.
ஆ, இவ்வளவுக்கு மோசமா நடத்தினோம். ஆஹ் என்ன டிசிசி மீட்டிங்கில் வீடியோ எடுக்கக்கூடாது, வெளி வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன? நீங்கள் அப்புறம் என்னத்துக்கு அந்த மீட்டிங்கை நடத்துறீங்க? உங்களுக்கு தீர்மானம் எடுத்து போட்டு டெலிஃபோன்லேயே கதைச்சு போட்டு போங்க. என்ன உங்களுடைய அமைச்சர் என்ன அதிகாரிகளோடும் சூன் மீட்டிங்கை வச்சுட்டு போங்க. பிறகு என் காசை செலவழிச்சு ஒரு கூட்டம் மண்டு போட்டு நேரத்தை வீணடிச்சு ஒரு இடத்தையும் வீணடிச்சு செய்கிறீங்கள். இப்போ டாக்டர் தெளிவாக சொல்லிட்டார், நாளைக்கு யாழ்ப்பாணம் மீட்டிங்குக்கு ஏற்கனவே ஏஜிஏவோட கதைச்சு போட்டு ஜிஏவோட கதைச்சு போட்டு போவன், தான் உள்ளுக்கு வருவன், வீடியோ எடுக்க விட வேணுமெண்டு, இல்லைன்னு சொன்னால் போக மாட்டேன்ண்டு. அப்போ ஆனால் டாக்டரும் சில பிள்ளைகளை விடுகிறார் என்னன்னு சொன்னால் சி- சில விஷயங்களை சொல்லாமல் போய் செய்ய வேணும். இப்போ நேற்று இந்த வீடியோவை வெளியில் அவர் ஃபேஸ்புக்கில் விட்டபடியாக தான் அவங்க வேலைக்கு ஆயத்தம் பண்ணிட்டாங்களோன்னு தெரியல, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆம், அவர் வந்தால் வீடியோக்கள் உள்ளுக்கு ஒரு தரையும் எடுக்க விடாமல் செய்ய வேணும் க சொல்லி அதை சொல்லாமல் செய்திருந்தால் ரெண்டை பேசாமல் இருந்திருப்பாங்க. அஹ் சொன்ன டாக்டர் அதை சொல்லி விட்டுட்டார் வஞ்சகம் இல்லாமல். அதனால் இப்படி செய்துட்டாங்களோ இல்லை வேலைக்கு பிளான் பண்ணிட்டாங்களோ தெரியல.
ஒவ்வொரு பிரச்சனை வரைக்கும் தான் ஒவ்வொரு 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 அரசாங்கத்தின் முகம் தெரியும், தனிப்பட்ட ஆக்கள முகம் தெரியும்.
டாக்டர் இப்ப சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனையாக சொல்றாரு. இப்ப ஒரு விஷயத்தை நான் செய்ய போறேன், ஓகே, ஆனால் இதை அறிஞ்சு கொண்ட இன்றைக்கு தேசிய அரசாங்கம் இன்றைக்கு பெரிய ஒரு மாற்றத்தை செய்ய போறோம், மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைச்சு நாங்கள் ஒரு சமூகமா இலங்கையில வாழ போறோம் என்ற நீங்கள் முதல் சுதந்திரம் என்றால் என்னன்னு சொல்லி இந்த மக்களுக்கு அவங்க கொடுங்க அந்த சுதந்திரத்தை. ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நடக்கிற சுதந்திரத்தையே உங்களால நீங்க தடை செய்யற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க என்ன இந்த நாட்டு சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு நீங்க ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுத்து ஒரு எல்லா இன மக்களும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அதிகாரங்களையும் சூழலையும் உருவாக்க போறீங்க. ஒரு சாதாரண ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நடக்கிற விஷயங்களே மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கிற இந்த அரசாங்கம் ஊழல்ல கண்டுபிடிக்க போறோம்.
அதான் சொல்லியிருக்கிறார். என்ன இதுக்கு முந்தி டக்ளஸ் சிவானந்த அமைச்சர் இருக்கைக்குள்ள கூட உள்ளுக்கு வீடியோக்கள் எடுக்கப்பட்டது. அது வெளிவரையிலே அது ஒரு நேரம் அக்கறையா அந்த நேரங்கள்ல பார்க்கலையே ஒழிய அந்த நேரமும் வெளியில வந்தது. ஆனா இப்ப இவரே என்ன இந்த அமைச்சர் வந்து இப்படி செய்யறாரு. என்ன இதுக்கு முதல் நடந்தது, இப்ப அவருக்கு பயம் வந்துட்டுது. இப்ப அரசாங்கமும் பயப்படுது, அமைச்சரும் பயப்படுகிறாருன்னு சொன்னா என்ன, டாக்டருக்கு பயப்படி நம்ம ஒரு எதிர்கட்சி ஒரு சுயேட்சை எம்பிக்கு நீங்க பயப்படுறீங்களன்னு சொன்னா அப்ப நீங்கள் யார், நீங்கள் என்ன செய்கிறீங்க? மக்களுக்கு ஊழல் தான் செய்கிறீர்கள். இதுல இருந்து விளங்குது.
ஆனா இந்த விஷயத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சிறிதரன் அவர்களும் வைத்தியர்கிட்ட விஷயத்துக்கு தான் சார்பான என்று சொல்லியிருக்கிறோம். இல்ல கதைக்க விடுங்க, வீடியோ எடுக்க விடணும், பதிவுகள் போட விடணும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை கேட்கிறதாக அந்த அவருக்கு கூட்டத்தை நடத்தின சந்திரசேகர் இல்லை. அதே நேரத்துல அவர் அரசாங்க அதிபர் சொல்லியிருக்கிறார், இன்ன விதிமுறைப்படி நாங்கள் அதை விடலாண்டால் ஏதோ இந்த விதிமுறை எல்லாத்தையும் பின்பற்றித்தான் இந்த அரசாங்கம் இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் எல்லாம் நடக்குன்னு சொன்னால் முழு விதிமுறையையும் பகிரங்கமா வெளியில விடுங்கோ, விட்டு போட்டு கூட்டத்தை நடத்துங்க. நீ இப்ப இன்னும் உங்களுக்கு சார்பா ஒரு விஷயம் வரைக்கும் இன்ன விதிமுறை அப்படி நாங்க விடலான்னு சொல்ற இதே அதிபர்கிட்ட கேட்போம், அரசு அதிபர்கிட்ட, இன்னும் உங்களோட விதிமுறையெல்லாம் எந்தெந்த முறைப்படி நடக்கணும்ன்ற அந்த சுற்றுநிரூபத்தை வெளியிட்டீங்கன்னு சொன்னால் திருப்பி நாங்கள் ஒரே கேள்வியை கேட்கிறோம் தான். நீங்க இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நீங்கள் பிழையா நடத்தினால் உங்கள்கிட்ட அதே சட்டங்களை காட்டி நாங்கள் பொதுமக்களும் சரி பொது பொது அமைப்புகளும் உங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம் தானே. நீங்களும் இந்த கவனமா தானே இருக்கணும் அந்த விஷயங்கள்ல. உங்களுக்கு சார்பான ஒரு விஷயம் வரைக்கும் மட்டும் சட்டத்தை தூக்குற நீங்கள், உங்களுக்கு எதிரான விஷயம் வரைக்கும் நாங்கள் அதே சட்டத்தை தூக்க தயாரா தான் இருக்கிறோம். நிச்சயமா டாக்டர்
பாராளுமன்றத்தை பாராளுமன்றத்தை விட என்ன பெரிய மீட்டிங்கா இங்க நடக்கிற மீட்டிங்கா? பாராளுமன்றம் தான் உள்ளதுக்கே பெரிய மீட்டிங். அதை விட இது என்ன, இது ஒரு துரும்பு. அது பாராளுமன்றத்துல நடக்கிறது வெளியில விடலாம், இது ஏன் வெளியில விடக்கூடாது?
இவேண்ட அசிங்கம் எல்லாம் தெரிஞ்சிடும். டாக்டர் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிடாது. இனி வரும் காலங்கள்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் டாக்டர் இனி இன்னும் சின்ன விதமா கேள்விகளை கேட்பார். அதனாலதான் நம்ம தடை செய்யணும் வழியே வேற ஒன்றும் இல்லை.
அதே இப்ப யாழ் யாழ் மாநகரத்தை புனரமைச்சு பெரிய இதா செய்ய போயினமா, நவீனமயமாக்க போயினோம்னு சொன்னா அதுல ஊழலை அடிக்கிற ஊழல் செய்யறதுக்காக தான் நீங்கள் மூடின அறைக்குள்ள வச்சு இருட்டுக்குள்ள வச்சு இந்த மீட்டிங்கை போடுறீங்க, வெளிச்சத்துக்கு கொண்டு வராம. அதுல எவ்வளவு காசை சுருட்டலாம்ன்ற ரீதியில தான் இப்ப வழிக்கிடையினம் அதை சிங்கப்பூர் ஆக்கிரமன்னு சொல்லி சொன்ன வார்த்தைக்கு இப்ப செய்யறாக்கு ஊழல் செய்ய போகணும் போல. அதுக்காகத்தான் இந்த வீடியோக்களை வெளிவிடாமல் நாடகங்களை நடத்தினோம்.
வரவு செலவு திட்டத்துல சிங்கப்பூருக்கான நிதி ஒதுக்கீடும் இல்லை, சிங்கப்பூர் ஆக்குறதுக்கான திட்டங்களும் இல்லை. இன்னைக்கு எங்க இருந்து காதெல்லாம் பெறுது கேட்டா பிரச்சனையா போகுது.
அதுக்காக தான் இன்றைக்கு
அதுக்காக தான் இப்ப சும்மா சொல்றதான் விடுதலையில ரவுராம இதெல்லாம் வாயால வடை சுடுற மாதிரி தான் இருக்குமே ஒழிய காசு இல்லாம அவரு அப்பவே கேட்டுட்டாரு, காசு இல்லாம நீ எப்படி இதை செய்ய போறான்னு சொல்லி. ஒரு இதை ஒரு விஷயம் ஒரு பொருளை செய்யறேன்னு சொன்னா அதுக்கு வரிய வருமானம் இல்லாமல் என்னத்தை அதை செய்கிறது? வருமானம் இதை போட்டா தானே அதுக்குள்ள அவருக்கு இது எடுக்கலாம். காசு காசு இல்லாமல் அவர் என்னண்டு சிங்கப்பூர் மாதிரி கொண்டு வர்றது. முற்று முழுதாக வந்து இவியல் வந்து தங்களோட உள் விவகாரங்கள் வெளியில தெரிஞ்சோன்னா தங்களுக்கு தங்களுக்குரிய செல்வாக்கள் குறைஞ்சிருமென்றதான் இந்த மெயின் பிரச்சனை. இது இவர் கட்டாயம் வேறு ஓப்பனாக எல்லாம் கதைக்கக்கூடியவர், இந்த தண்டை பொட்டுக்கோடுகள் எல்லாம் வெளியில வருமென்றதாகத்தான் இவர் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த கடப்பட விஷயத்துல, தாக்குதல் விஷயத்துல அதுல இருந்த போலீஸ் அதிகாரியும் சொல்லியிருக்கோம், அது சம்பந்தப்பட்டபடியே நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்லி. ஆனா டாக்டர் திருப்பாவன பதிவு போட்டிருக்கார். இப்போ ஒரு குறிப்பிட்ட சில நிமிடத்துக்கு முதல் கதாச்சுன்னா அந்த படிய நடவடிக்கைக்காக தான் தந்திருக்கின்ற ஒரு தகவலை திருப்பவும் போட்டிருக்காரு. அப்போ பொது இடங்கள்லையும் இதே அதிகாரிமார் பொய்யான தகவலை சொல்லி போட்டு தப்பி போறீங்க.
வா.
வணக்கம் ஜோந்தன். வணக்கம் ஜோந்தன்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.